உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்தடா கண்ணா.
வெற்றி பேர் வச்சாலே ஜெ ஜெயம்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க.
கண்டிப்பாக வந்துருவார் எதிர்பார்த்தோம். இப்படி கடவுள் வந்து இப்படி தண்டிப்பார், கடவுள் மேலே தான் கோபமாக இருக்குது.
உண்மையாக இருக்கிறவங்க பொய் பித்தலாட்டம் பண்ணுறவன்லாம் உயிரோடு தான் இருக்கிறான். இதுமாரி வந்து ஏழைங்களுக்கு இலவச படிப்பு சொல்லிக்கிற அவங்கெல்லாம் பாருங்கள், இதுமாரி இதில் தான் போகிறாங்களே.
ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு கூட எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாரையும் வர வச்சு உங்களுடைய அன்பு தான் எனக்கு முக்கியம், உங்கள் வாழ்த்து தான் முக்கியம், எனக்கு பரிசோ இதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர்.
துண்டு துண்டு ஓடியாரம்மா, அடிபட்டு பாரும்மா, காலைல அடிபட்டுட்டு வரம்மா. எனக்கு இது விட பெருசுமா, என் புள்ள போச்சுமா, பேச மாட்டேன்னு.
இன்னும் கொஞ்ச நாள் பொறு தலைவா, இனி வண்டி மகனை கொஞ்ச நாள் நீ வச்சிருக்க கூடாது.
விடி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மனிதநேய அறக்கட்டளைக்கு முன்பா நின்றுட்டு இருக்கோம். நேற்று தான் vetri duraisamy அவர்கள் இறந்துட்டாங்க, அவருடைய உடல் மீட்கப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு துக்க செய்தி தமிழக மக்கள் எல்லாரையுமே வருத்தத்துல ஆழ்த்தி இருக்கு. இந்த மனிதநேய அறக்கட்டளை அப்படின்றது பதினஞ்சு வருஷமா வந்து saidai duraisamy அவர்களும் அவங்களுடைய மகன் vetri duraisamy அவர்களும் வந்து எளிய மக்கள் படிக்கணும், அவங்களுடைய பிள்ளைகள் படிக்கணும், உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ற நல்ல நோக்கத்துல ஒரு சமூக சேவையா பணியாற்றிட்டு இருந்த இடத்துல தான் நம்ம இப்ப நின்றுட்டு இருக்கோம். இங்க அவருடைய உறவினர்களும் அவங்களுடைய நலன் விரும்பிகள் நிறைய பேரும் வந்து அவங்களுடைய வருத்தத்தை ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்க ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை தான் நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கிற மனிதர்கள் கிட்ட vetri duraisamy அவர்களுடைய இழப்பு அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கு, அவங்க எந்த மாதிரியான ஒரு மன ஓட்டத்துல இருக்காங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருமே வந்து ரொம்ப துக்கத்தில் எட்டு நாளாக தூக்கம் இல்லாமல் அவர் கிடைப்பாரா கிடைப்பாரா, அவர் திரும்பி வருவார் தான் நம்ம எதிர்பார்த்தோம். வெற்றி பேர் வச்சாலே ஜெ ஜெயம்னு சொல்லுவாங்க.
உம் ஆமா,
சே இவர் பண்ணுற தர்மம் கண்டிப்பாக வந்துருவார் எதிர்பார்த்தோம். இப்படி கடவுள் வந்து இப்படி தண்டிப்பார், கடவுள் மேலே தான் கோபமாக இருக்குது. இனி வர காலம் இன்னும் ஒரு மாதம் எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம் தெரியல இந்த துக்கத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா டிப்ரெஷன் எங்களுக்கே இவ்வளோ டிப்ரெஷனாக இருக்கும். பெற்ற அப்பனுக்கு அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் எவ்வளோ டிப்ரெஷன் இருக்கும். அதை வந்து அந்த ஊண்டை யாராலையும் ஹீல் பண்ண முடியாது. Vetri will surely come for Duraisamy, he will come to and to his father அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்த்தார், ரொம்ப ப்ரே பண்ணோம். இறைவன் தண்டிச்சிட்டார். I really hate God.
வாழ்க புரட்சி தலைவர், வளர்க புகழ். ஏன் நான் சொல்கிறேன்னா, உண்மையான விசுவாசி வந்து saidai duraisamy தான். மனித நேயத்துக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் பார்த்தா நல்லவங்க யாருமே பூமியில் இல்லை. சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜயகாந்த், நீங்களாம் பாருங்கள். அதாவது மனித நேயம் இருக்குதா இல்லை செத்து போச்சான்னு தெரியல. ஏன்னா உதவி பண்ணுறவங்களுக்கு இப்படி ஒரு கடவுள் வந்து உபதிரவம் பண்ணுறாருன்னா அது தாங்கிக்க முடியாது தான். அவர் தீவிர அஜித்துடைய ஃப்ரெண்டுன்னு உங்களுக்கு தெரியாது, ரொம்ப பேருக்கு தெரியாது.
ம், ம், ம்.
அதுதான் சோஷியல் மீடியான்றது. உங்கள் உங்கள் இந்த மீடியாவே நான் சொல்கிற மாதிரிங்க, அவங்க இது வரைக்கும் என் நண்பருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு புகைப்படம் கூட வெளியே வராது. ஏன்னா அவர் ஒரு பிளான் ஒன்று பண்ணார். அவர் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பட்ஜெட் போட்டு, பெரிய பட்ஜெட் போட்டு லொக்கேஷன் சாய்ஸ் பண்ண தான் போனார். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி இருபத்தஞ்சி வருஷமாக எங்களுக்கு பழக்கம். ஏன்னா அவர் மேயரில் நாங்களாம் ஒரு நாங்கள் ஒரு டீம், நாங்கள் ஐஸ்ரீ வேலன் இவங்களாம் வந்து ஒரு காலேஜை வச்சு இதுமாரி நடத்துறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் சொல்லி தெரிய தேவையில்ல.
ம், ம்.
இதுமாரி காலேஜ் நடத்துகிறேன். அதாவது எம்ஜிஆர் விசுவாசிங்கெல்லாம் எப்பயுமே வந்து உண்மையாக தான் இருப்பாங்க. நான் எம்ஜிஆர் விசுவாசி தான் சொல்கிறேன். அவர் பேசிக்கலி அவர் எம்ஜிஆரோட பக்தர்.
ம்.
அவர் கட்சிக்கெல்லாம் யாரும் கம்பேர் பண்ண முடியாது. அவர் ஒரு கட்சி. இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற எல்லாருமே இரங்கல் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லா கட்சி பேஸில் எடுத்தால் எல்லாருக்குமே அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவர் மனித நேயத்தை அந்த அறக்கட்டளையில் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதினால்தான் இன்னைக்கு அவர் முன்னாள் மேயர்னு வருது.
ம்.
முன்னாள் மேயர்னு வருது பாருங்க, மனித நேயன்னு வருது இன்னைக்கு. அதனால் அது இந்த இழப்பு வந்து என்னத்த சொல்கிறது, கடவுளே இல்லைங்க. உண்மையாக இருக்கிறவங்க பொய் பித்தலாட்டம் பண்ணுறவன்லாம் உயிரோடு தான் இருக்கிறான். இதுமாரி வந்து ஏழைங்களுக்கு இலவச படிப்பு சொல்லிக்கிற அவங்கெல்லாம் பாருங்கள், இதுமாரி இதில் தான் போகிறாங்களே. வேறு என்ன கேள்வி கேட்கலாம் கேட்கலாம் நீங்கள். இதுக்கு மேலே என்ன சொல்றது, நீங்கள் தான் கேட்கணும், மீடியா தான் கேட்டு அதை வெளியே கொண்டு போகணும்.
அஹ் இல்ல, இப்போ vetri duraisamy அவர்கள் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ manitha neya ara kattalai மூலமா வந்து முப்பதாயிரத்துக்கும் மேல மாணவர்கள் வந்து படிக்க வச்சிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ம-, மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இருக்கு அவர், அவர் பக்கம் செய்த உதவிகள் அந்த மாதிரிலாம்?
இந்த ஒரு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. என்னன்னா காசு குத்தி எல்லாம் வாங்கிடலாம், படிப்பு வந்து அது யாரும் பிடுங்க முடியாது. ஒரு இப்போ நான் என் பையனை சேர்க்குறேன்னா, ஐஏஎஸ் சேர்க்குறேன்னா, அந்த அவனுடைய பணம் இது இல்லை, அந்த உதவி பண்ணலாம், அந்த போஸ்டிங்கை பிடுங்க முடியாது இல்லை.
ம்.
ஐஏஎஸ்ன்றதை யாரும் பறிக்க முடியாது தானே. அவனு படிப்பு தான் முக்கியம்.
கண்டிப்பா.
நான் பாக்கி எல்லாத்தையும் பிடுங்கிடலாம், சொத்தை பிடுங்கலாம், எல்லாத்தையும் பிடுங்கலாங்க மனுஷங்கிட்ட. ஆனால் படிப்பு, இந்த டாக்டர் படிப்பு, இந்த ஐஏஎஸ் படிப்புலாம் பிடிக்கவே முடியாது. அதில் ஃபஸ்ட்டாக வந்து மேயர் சைதியாரை தான் நான் சொல்லுவேன்.
ம், ம்.
முன்னோடின்னு நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன், ஆணித்தனமாக சொல்லுவேன். இது அரசாங்கத்துக்கு நான் இது வைக்கிற ஒரு பதிவாக நான் வச்சுக்கிறேன். நான்.
அவரை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா, முதல்ல வந்து எங்களுடைய மனிதநேய அறக்கட்டளையின் சார்பாக திரு saidai duraisamy அண்ணன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார்ன்றதை தெரியணும். ஏன்னா அப்பாவை வச்சு தான் பிள்ளை, அப்பா பண்ண எத்தனையோ விதமான ஒரு புண்ணிய காரியங்களை இவரும் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு படிக்கணுன்ற கனவுல வந்தவங்களுக்கு ஐஏஎஸ் அகாடமி மூலமாக வச்சு இத்தனைக்கும் எஸ்ஐ ஆகவும் ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் எத்தனையோ பேர்கள், எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி ஏழு ஐபிஎஸ் அகாடமியில் பயிற்சி பற்று அவங்களுக்கு வந்து சாப்பாடுலேருந்து தங்குற வசதியிலேருந்து கொடுத்து அந்த அப்பாவுடைய கனவை இவர் தான் ரொம்ப நிறைவேற்றி கொண்டிருந்தார். இவர் அரசியலில் முக முகமாக இருந்தாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு லட்சோப லட்ச கோடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பக்தர்கள் எல்லாம் ஒரு காப்பாகவும் ஒரு காவலனாகவும் இருக்கக்கூடியவர். இவர் இவ்வளோ பெரிய சின்ன வயசுல இவ்வளோ சாதனைகளை செய்தவர். அவருடைய முகவரியில் இருக்கக்கூடிய இவர் மகன் இப்படிப்பட்ட ஒரு அல்பாயுசில் போவாருன்றதை நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இரண்டு படங்கள் செய்திருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கு கூட அண்ணன் அவர்கள் வந்து எந்தவித குறையும் வைக்கலை. அதே போல் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம வந்து எதிர்கட்சியாக இருந்தோம். அப்போ வந்து புரட்சித் தலைவி அம்மா அங்கேருந்து நேராக வந்து ஒய்எம்சிஏ கார்டனில் வந்து vetri duraisamy அவர்களுக்கு தான் அந்த கல்யாணத்தில் வந்து மீட் பண்ணாங்க. அதை வந்து யாரும் மறந்துட முடியாது. ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு கூட எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாரையும் வர வச்சு உங்களுடைய அன்பு தான் எனக்கு முக்கியம், உங்கள் வாழ்த்து தான் முக்கியம், எனக்கு பரிசோ இதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர் இன்னைக்கு சைதையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் அடைமொழி அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு எங்களுடைய தலைவர் தான் நாங்கள் சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு சைதையாருக்கு இப்படிப்பட்ட ஒரு குழந்தை இறந்து போனது வந்து ரொம்ப வருத்தம் மிக்கதாக இருக்கு. ஏன்னா இன்னும் எத்தனையோ குழந்தைகள் அவரால் பலம் பெறணும் நலம் பெறணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் பாருங்க, எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இன்னைக்கு இவ்வளோ ச எல்லாருக்கும் தண்ணியிலேருந்து பாட்டிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்து குடிக்கிற தண்ணி கொடுத்து அத்தனை பேருக்குமே விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆத்மா எங்களுடைய தான் வாழுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவ அவர் இதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மா. அப்பாவுக்கு புள்ள தப்பாம பிறப்பான்றன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அத்தனை விஷயங்களையும் அவர் சிறமேற்கொண்டு செய்திருக்கிறார். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், மனிதநேய அறக்கட்டளை தான். இதுல வந்து கட்சி சார்ந்தோர் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே மனிதநேய அறக்கட்டளை, எல்லாரும் அரவணைப்போம், யாரும் கட்சி பேதமே கிடையாது, எல்லாரையும் அரவணைப்போம். ஆனா அவர் புரட்சி தலைவருடைய அன்பால வளர்க்கப்பட்டவர். அதனால எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்க ஆற்றுடா துயரம், அவருடைய ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவ்வளவுதான் இந்த நிமிஷத்துல எங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான்.
என்னை வாழ வச்சது ஒரு தான். பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, வேலை கொடுத்தாரு, வீடு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு இன்றைக்கி மனுஷன் ஆடலாமா? மூணு பிள்ளைங்க படிக்க வச்சார். ரெண்டு பிள்ளை இப்போ பிஏ, பொண்ணு பிபிஏ, சின்ன சிவில் இன்ஜினியர் எல்லாம் அவர் தான் பண்ணார். மூர்த்தி நல்லா இருந்து வேலையை வச்சார், வேலைக்கு வச்சு கல்யாணம் பண்ணி வச்சார். இந்த குழந்தைய நான் நம்ம சின்ன கஷ்டப்பட்டு பார்த்தேன். அந்த பிள்ளைய பார்க்க முடியல முடியல தாயே. என் தலைவர் ஒன்றும் சொல்ல முடியல முடியல.
விடுங்க, கட்டாயம் வந்து அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும், சரிங்களா?
இல்லை, தங்கமான குத்து குணம் தங்க, எங்கள் அண்ணி தங்கமானங்க, எங்கள் தலைவர் தங்கமா, என் பிள்ளை தங்கமான குண்டை துண்டு ஓடியாரம்மா, அடிபட்டு பாருமா, காலைல அடிபட்டுட்டு வரம்மா. எனக்கு இது விட பிரச்சனைமா, என் பிள்ளை போச்சுமா, பேச மாட்டேன்னு என் தலைவன்லாம் உட்காந்துக்கிறாங்க. எனக்கு சொல்ல வாய் வரல தாய், மன்னிச்சுக்கம்மா.
நான் என் பேர் வந்து எம்ஜிஆர் திருமால்னு பேர். நான் தலைவர் மாதிரி மேக்கப் போட்டு கட்சிக்காக எலெக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆண்டிப்பேட்டிலேருந்து ஆர்கே நகர் வரையும் பல ஒரு நாற்பது தொகுதி பண்ணியிருக்கிறேன். அண்ணன் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக பழக்கம். அவருக்கு சைதாப்பேட்டையில் நிற்கும் போது கூட வேலை செஞ்சேன். எனக்கு வீட்டுக்கு வந்து உதவி பண்ணார். எனக்குன்றதில் நம்ம தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர்களுங்க எல்லாத்துக்குமே அவர் வந்து எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறாரு. தெரிஞ்சும் பண்ணுறாரு, தெரியாதும் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இந்த துயரம் வந்து எல்லாருடைய எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் ஆன துயரம் தான் இது. இது எங்களால் இதே பண்ணிக்கவே முடியல. இது என்ன எப்படி நான் யாரை சொல்கிறதுன்னு ஒன்றும் இது பண்ணல. அவர் செஞ்ச தர்மம் என்றைக்குமே அவரை தலையை காக்கும். அவர் மனிதநேய மன்றம் ம மனிதநேய அறக்கட்டளை வச்சு ஐஏஎஸ் ஐஏ ஐபிஎஸ் எவ்வளோ உருவாக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி கடைக்கோடி தொண்டன் எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு. என் உள்பட. என் பேர் வந்து எம்ஜிஆர் திருமால், நான் தருமபுரி. அது மாதிரி அன்னாருடைய இது ஆத்மா சாந்தியடை எல்லா வல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய இதுலேயும் கடவுள் அருளாலும் வேண்டிக்கிறேன். அவருக்கு நல்ல தைரியத்தையும் நல்ல மனத்தையும் கொடுக்க வேண்டிக்கிறேன்.
என்னுடைய நினைவுகள் என்னன்னா, ஐயா saidai duraisamy ஐயா அவங்க மனித நேயாளர், தலைவருடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர விசுவாசி. அவருடைய மகன் vetri duraisamy இந்த மாதிரி விபத்துக்குண்டாகி விபத்தில் மரணம் அடைஞ்சது மிகப்பெரிய ஆழா து துயரமாக இருக்குது. கடந்த எட்டு நாளாக தேடி இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சாங்க. இருந்த பதிலும் இது வந்து அவரால் ஈடு இழப்பு, அவர் எவ்வளோ இருந்தாலும் தன் மகனை வந்து ஈடு இழப்பு செய்ய முடியாத ஒரு மாபெரும் ஒரு பல கோடி இருந்தாலுமே அது ஈடு இழப்பு செய்ய முடியாதது.
என்ன பேச போறேன்னு தெரியலையம்மா. அம்மா, நான் என்ன பேசுவேன், எப்படி பேசுவேன்? மலையே சரிஞ்சிடுச்சம்மா. கடமை கண்ணியும் கட்டுப்பாடுக்கு சொந்தக்காரனுடைய மலை. ஐயா, மலையே மறுவாயிடுச்சு. நான் எதை சொல்லி ஆறுதல் கூறுவோம்மா? நான் ஒரு வாரமா ஆண்டவனுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டேன், அந்த புள்ள நல்லா இருக்கணும், கடமை கண்ணியும் கட்டுப்பாடுன்னா அதுக்கு சொந்தக்காரனாச்சு. ஏம்மா, ஊரில் எவ்வளவோ இருக்காங்க என்ன போல, இதெல்லாம் கொண்டு போவாத. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்தடா கர்ணா.
வருவதை எதிர்கொள்ளடா ஐயா. ஐயா உலகத்துல எத்தனை இருக்கு ஐயா. ஐயா அறம் கொடுத்த வள்ளலாச்சு, நீ தர்ம தலைவனாச்சு, புரட்சி தலைவருக்கு எம்ஜிஆருக்கு பாதி உருவானவராச்சே ஐயா. கட்சியிலும் சரி அன்புலையும் சரி உன் தர்மம் ஐயா. கல்வி கண் திறந்து என்னுடைய தலைவன் மகனுக்கா இந்த கதி.
விழுந்துடாதீங்க பாட்டி, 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 வேணாம் வேணாம் வேணாம், நில்லுங்க நில்லுங்க, நேரா நில்லுங்க, ஒண்ணும் இல்லை.
அம்மோ வாழ்க அம்மா, எம்மா இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதம்மா தர்மத்தின் தலைவனுக்கு ஐயா. இந்த சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. தெய்வத்துக்கே கண்ணு இல்லையா ஐயா? வெற்றி வெற்றி என்று வெற்றியாளரை வெற்றியா எடுத்துட்டு போயிட்டீங்களா? இந்த வெற்றியானவங்களெல்லாம் விட்டுட்டு ஐயோ saidai duraisamy எப்படி தாங்கும்? கேள்விப்பட்ட எங்களுக்கே இப்படின்னா ஐயோ அந்த குடும்பத்துக்கு எப்படியா இதை மறக்க முடியும்? அப்பா கல்வி கண் திறந்தவனாச்சு, எல்லோருக்கும் தானம் பண்றவன் ஐயா. தர்மத்தை நீ தர்மமா எடுத்துக்கிட்டியா? இல்லையா இல்லையா, இது அநீதி. இன்னும் கொஞ்ச நாள் பொறு தலைவா, இனி வந்து மகனை கொஞ்ச நாள் நீ வச்சிருக்க கூடாது. கொஞ்ச நாள் வச்சிருந்தா அம்மா அவங்க குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்றது, என்ன பேசுவது, என்ன சொல்வது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
போதும் பாட்டி, போதும். சரி சரி, உள்ள போய் உட்காருங்க, உள்ள போய் உட்காருங்க. உங்க இரங்கலை பதிவு பண்ணிக்கோங்க.
நான் அவருக்கு டிரைவராக இருந்தேங்க. அவருக்கு நான் டிரைவரு. பன்னெண்டு வருஷம் எனக்கு வேலை, கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தாரு. அவர் தான் வாங்கி கொடுத்தாரு,
குமார் சொல்லுங்க,
அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இங்கே எம்டிசி வாங்க சொன்னார். நான் வந்து கரூரில் வாங்கி கொடுத்தாரு. அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன். அழுகையாக வருது, என்னால் பேச முடியல.
ஒரு மாதிரி ஒரு நல்ல மனிதர் கிடைக்க மாட்டாங்க.
பன்னெண்டு வருஷம் நான் அவர் டிரைவராக இருந்தேங்க. எல்லாரும் யாரும் எது கேட்டாலும் இல்லைங்க மாட்டார். ரொம்ப இறக்க குணம் உள்ளவர். ஒரு ஈ எறும்பு கூட ஒரு துரோகம் பண்ண மாட்டார். அவருக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சுங்கிறது வந்து தாங்க முடியலைங்க. யாரு பசிக்குதுன்னா யோசிக்கவே மாட்டார். அது மாதிரி அவருடைய குணம் வந்து தர்மம் தலை காக்கணும்னு சொல்லுவாங்க. அது தலை காக்கலைங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க.
ஒரு நல்லா எங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டிலலாம் இருக்கிறோம். சொல்ல சொல்ல தூக்கம் அடைக்குது எங்களுக்கு, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அவர் மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாது.
அவர் சின்ன வயசுலேருந்து தெரியும் எங்களுக்கு. இங்கே தான் இருக்கிறேன், அவங்க வீட்டில் எல்லாம் வேலை செஞ்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவர் நினைச்சா. அழுதான் வருது. எட்டு பத்து நாள் அவரே கஷ்டம், மூஞ்சி பார்க்காம இருக்கிறோம். ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவர் மாதிரி ஒரு ஒருத்தரை கிடைக்க மாட்டாங்க. ஒரு சோகமாக இருந்த உடனே உடனே கேட்பார், என்ன உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லுங்க, நான் பண்றேன். அது மாதிரி இருக்கு.
எட்டு நாளில் காணாமல் போயிட்டாருன்னு எங்கேயாவது ஒரு பக்கம் ஒதுங்கி வந்துடுவாருன்னு தான் நாங்களாம் நம்பிக்கையாக இருந்தோம்.
மறைஞ்சு போயிட்டார். இருப்பாருன்னு தான் நினைச்சோம். ஆமா, கிடைச்சிடுவாரு
நேற்று இந்த மாதிரி இப்படி கிடச்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் உயிரே போன மாதிரி ஆகிப்போச்சுங்க.
கிடைச்சிடுவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். ஏன்னா அவர் செஞ்ச புண்ணியம், அவர் செஞ்ச நல்ல இதுக்காக கிடைச்சிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
எப்படியாவது அவரை காப்பாற்றணும் தான்.
அவர் இது மாதிரி மறைஞ்சிட்டாரு. ஒரு நாள்னா ஒரு நாள் எங்கே அங்கே இருக்கிற மழை மக்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இங்கே தலைவர் ஒரு கோடி ரூபாய் அறிவிச்சார், கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நேற்று கேட்டதுலேருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுதுங்க.